ரோடு வழியா போகும்போது கார் டிரைவர் சொல்றாரு, அண்ணாச்சி பேர குழந்தை பிறந்து ஆறு மாசம் ஆச்சு, நீங்க இன்னும் பார்க்கவே இல்லை அப்படின்னு. அப்படியா, கார் அங்க விடுன்னாரு. கார் போச்சு. உள்ள போய் வீட்டுக்குள்ளார காலை வச்சார். அப்பச்சி வந்துட்டார், அப்பச்சி வந்துட்டாருன்னு எல்லாரும் போய் அந்த குழந்தை எழுப்ப போறாங்க. அப்ப கண்ணதாசன் சொன்னார், எழுப்பாதீங்க, அந்த குழந்தை தூங்கட்டும். அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும், ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும். அன்பு குழந்தை அவன் அரையாண்டு செல்வன் அவன் இந்த வயதினிலே இப்பொழுது தூங்குவதே சுகமான தூக்கம், அவன் சுகமாக தூங்கட்டும். கண்ணை விழித்திந்த காசினியை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடி விழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறையிடுவார் துணை வருமோ, நன்றியிலா நண்பர்கள் நான் நாற்புறமும் சூழ்வாரோ, நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ, வெயில் அழைத்து வரும் வியர்வையிலே நீராடி ஐயா பசி என்றே அலைகின்ற நிலை வருமோ, என்ன வரும் என்று இப்போது யார் அறிவார், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். பூ போல தூங்குகிறான், பூமியிலே உள்ளதெல்லாம் காணாமல் தூங்குகிறான், தெய்வத்தின் காதினிலே ரகசியங்கள் பேசுகின்றான், லாலில்லா பாடுகின்றான். வெள்ளை மலர்முகத்தை வெள்ளி நிலா பெட்டகத்தை பிள்ளை கனியமுதை பேதையீர் எழுப்பாதீர், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். கோடிக்கதிபன் என குறையாது கிடைத்தாலும் அவன் வீட்டு மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும் பஞ்சனையில் இருந்தாலும் பால்பழங்கள் உண்டாலும் சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது, அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். தாசில்தார் வீட்டு நாய் செத்து போச்சு, எல்லாரும் விசாரிக்க போனாங்க. தாசில்தாரே செத்து போனார், எந்த நாயும் போகல. கோடிக்கதிபன் என குறையாது கிடைத்தாலும் நாட்டு தலைவன் என நல்வாழ்வு பெற்றாலும் அவன் வீட்டு மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும் பஞ்சனைகள் இருந்தாலும் பால்பழங்கள் உண்டாலும் சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது, அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். எந்த நெடுஞ்சாலையிலோ எந்த பூஞ்சோலையிலோ தப்பி நடந்த பின்பு தனிமை கிடைக்காது. நம்பிக்கை, ஏமாற்றம், அச்சம், கோபம், பயம், கும்பி எறிதல், கொதி கொதித்தல், துடிதுடித்தல், ஐயையோ எவ்வளவோ அவனை எதிர்கொள்ளும். அத்தனையும் தாங்குவதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா? அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். இனிமேல் அழுவதற்கு இனிமேல் விழிப்பதற்குன்னு முடிச்சார். ஒரு வாரம் தான் ஆச்சு. அவருக்கு ஒரு தந்தி வந்தது. தந்தியில எழுதி இருந்துச்சு, பேர குழந்தை இறந்துருச்சு. கண்ணதாசனால தாங்கிக்க முடியல. என்ன வாழ்க்கை இது, அவனை எழுப்பாதீர்னு நான் பாடி ஒரு வாரம் கூட ஆகல, குழந்தை இறந்துருச்சேன்னு தாங்கிக்க முடியாம கண்ணதாசன் மரணத்தை கண்டு வேதனை உற்று கவிதை வரிகளில் கண்ணீர் துளிகளை மையாக சேர்த்து எழுதினான். முத்துமணி பல்லக்கு முளைத்தெழுந்த சிறுகீரை தத்தும் கிளி தேவத்தார் உதிர்த்த இலை கொத்து ஒன்றாக கூடி சமைத்த முகம் பத்து மாதம் கூட பாலன் வயதாகவில்லை. செத்தபடி கிடக்கின்றான், சிரித்தபடி கிடக்கின்றான். மைக்களையா கண் மீது மணி பதித்த சிப்பி என சின்ன இமை மூடி செல்வன் உறங்குகின்றான். பூமியை விட்டு போவதுதான் முறையென்றோ சாமி கொடுத்த மகன் தன்னை மறந்து உறங்குகின்றான். அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும் என்றே நான் எழுதியதன் ஈரம் உணரவில்லை. ஏழு நாள் ஆகும் முன்னே இளங்கன்று தூங்கிவிட்டான். தாத்தா வென்றென்னை தழுவ பிறந்த மகன் பூத்தார் போல் பூத்து பொழுதுநிலை உற உலர்ந்து விட்டான். அறம்பாடி விட்டேனோ அறியேன், சிறுகுருவி திறம்பாட மாட்டாமல் செத்தகதை பாடுகின்றேன். பிள்ளை பருவத்தை பிணமாய் கிடப்பதெங்கள் இல்லத்தில் இல்லை, இதுவரை நிகழ்ந்ததில்லை. ஐயகோ, நூறு வயதானவர்கள் நோய் நொடி இன்றிருக்க பால்வடியும் பொன்னிதழை காலன் பறித்து விட்டான். கூற்றுவனுக்கென்ன குணக்கேடோ நான் அறியேன். மக்கள் தொகையும் வருங்கால சந்ததியும் தக்க இடம் தனக்கு தராதோ என்றெண்ணி சிக்கென்று வானில் சிரிக்குமிளம் பூந்தோட்டம் பக்கென்று வானில் பறந்தோடி விட்டதம்மா. பிஞ்சி மகன் போனான், பெரியவர்கள் வாழுகிறோம், மிஞ்சுவது யாதோ விளைவதுதான் எவ்விதியோ சஞ்சலமேன். அந்த தனி கருணை கண்ணனிடம் நாமும் பறப்பவர்கள்தாம் நாளையோ மறுதினமோ அப்படின்னு முடிச்சான்.